ஹலோ அக்கா, சிறகடிக்க ஆசையில் அடுத்ததாக என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால், முத்து வந்து தன்னுடைய பாட்டின்ற வீட்டுக்கு கிறிஷை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. கிறிஷுமே வந்து ரொம்ப சந்தோஷமாக போகிறாங்க. அப்படி போகும்போது வந்து ரோகிணி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், கிறிஷ் பத்திரம் பார்த்து போயிட்டு வான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. முத்து திரும்பி பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், இந்த பாலரம்மா யார் மேலேயுமே வந்து பாசமாக இருக்காதே, என்னவா இருக்கும், சரி சின்ன பையன்ன்றபடியாக இந்தளவு பாசம் காட்டுறது போல இருக்குது என்ற மாதிரி நினச்சிட்டு, வா கிறிஷ் நாங்கள் போயிட்டு வரலாம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது மீனா சொல்கிறாங்க, நானும் வரட்டான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. சரி மீனா நீயும் வந்துடு என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க முத்து. அப்படி சொல்லும்போது வந்து விஜயா கேட்குறாங்க, என்ன நீயுமே போக போறியா, அப்போ போனால் இந்த வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் யார் பார்க்குறது என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது மீனா சொல்கிறாங்க, அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம் அத்தை, நான் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் போவேன்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி வீட்டு வேலை முடிச்சுட்டு அங்கேயே போய் உட்கார்ந்துருக்கலாம்னு நினைக்காத, சீக்கிரமாக வந்துடணும் சரியா என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம் அத்தை நான் சீக்கிரமாகவே வந்துடுவேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்படி சொல்லிட்டு முத்துவும் மீனா அதே மாதிரி வந்து கிறிஷ் இவங்க மூன்று பேரும் வந்து பாட்டி வீட்டுக்கு போகிறாங்க. யாருடைய பாட்டி வீட்டுக்குன்னு சொன்னால் முத்துவோட பாட்டி வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனோன்னே வந்து முத்துவோட பாட்டி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. முத்து வந்துட்டியாப்பான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. வாமா மீனான்ற மாதிரி வந்து மீனாவையும் வந்து கூப்பிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து தான் வந்து கிறிஷ் வந்து காருக்குள்ளால ரங்கி போகிறாங்க. யார் இந்த சின்ன பையன், யாரோ ஒரு சின்ன பையனை கூட்டிகிட்டு வந்திருக்கிறீங்க, யார் இவன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது அது எங்கட வீட்டு பையன்தான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னது உங்களோட வீட்டு பையனா, நான் அங்கே வந்து வந்து தானே போயிட்டுருக்கிறேன், நான் அந்த வீட்டில் சின்ன பையனே இல்லையே, என்ன புது கதை சொல்கிறீங்க எனக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இந்த பையனோட அம்மா வந்து இல்லை, அதனால் வந்து நாங்கள் எங்களோட வீட்டில் தான் இந்த பையனை வச்சிருக்கிறோம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷம், வாடாப்பு தங்கம்ன்ற மாதிரி வந்து அவங்கள வந்து கூட்டிகிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. போகும்போது கிறிஷ் பார்க்குறாங்க என்ன சொன்னால், இந்த பாட்டியும் ரொம்ப நல்லவங்களா இருக்கே என்ற மாதிரி வந்து சொ நினைக்கிறாங்க. நினச்சிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், பாட்டி உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ரொம்ப நல்லா பிடிச்சிருக்கப்பா என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியா, அப்படின்னு சொன்னால் எனக்கு ஏதாவது கதை சொல்கிறீங்களா என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது பாட்டி சொல்கிறாங்க, உனக்கு என்ன கதை தேவை, எனக்கு நிறைய கதை தெரியும், உனக்கு என்ன கதை சொல்லணுமன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது வந்து ஒரு சின்ன பையனுக்கு அம்மா இல்லாட்டிக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, மற்றவங்க எல்லாம் அவங்கள எப்படி வந்து பார்ப்பாங்க, எத்தனை பேர் வந்து அவங்கள பாசமாக இருப்பாங்க, எத்தனை பேர் வந்து அவங்கள வெறுப்பாங்க, இதை பற்றியெல்லாம் சொல்கிறீங்களான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஏனப்பா இந்த மாதிரி கேட்குற, உனக்கு சந்தோஷமாக ஏதாவது கதை சொல்கிறது பிடிக்காதான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை பாட்டி எனக்கு இந்த மாதிரியான கதை கொஞ்சம் பிடிக்கும்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லைப்பா இந்த மாதிரியான கதையெல்லாம் வேண்டாம், உனக்கு ஏற்கனவே நீ ரொம்ப கஷ்டப்பட்டு போய் இருக்கிற, நொந்து போய் இருக்கிற, அப்படி இருக்கும்போது வந்து மனசளவில் நீ நொந்து போய் இருக்கும்போது இந்த மாதிரியான கதைகள் எல்லாம் வேண்டாம் சரியா. அது மட்டும் இல்லாமல் வந்து உனக்கு யாருமே இல்லை என்ற கவலை உனக்கு எப்போவுமே வேண்டாம். அந்த வீட்டில் வந்து அண்ணாமலை வடிவாக பார்த்து கொள்வான், முத்து வடிவாக பார்த்து கொள்வான். அது மட்டும் இல்லாமல் வந்து இங்கே வந்து நானுமே நல்லா பார்த்துக்கொள்வேன், நீ இங்கே வந்தாலுமே நல்லா பார்த்துக்கொள்வேன் சரியா என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
சரி பாட்டி, நீங்கள் இப்போ தான் என்னை பார்க்குறீங்க, ஆனால் இவ்வளோ பாசமாக இருக்கிறீங்க, ஆனால் அந்த வீட்டில் இருக்கிற பாட்டி ஏன் என்ன பிடிக்கலைன்ற மாதிரி வந்து இருக்கிறாங்கன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. யார் யாரை பற்றி இவன் சொல்கிறான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. சொல்லும்போது வந்து முத்து வந்து சிரிச்சுட்டு சொல்கிறாங்க, வேறு யாரை, எங்களுடைய அம்மா தான் சொல்கிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. விஜயாவா, விஜயா அந்த மாதிரியா பண்ணாங்க, என்ன பண்ணாங்க உனக்கு என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை, அந்த பாட்டிக்கு என்ன பிடிக்கவே இல்லை போல இருக்குது, அவங்க பேசுகிற விதமெல்லாம் அப்படி தான் இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நாளாக நாளாக அவங்களுக்குமே உன்னை பிடிக்கும் சரியா, உன்னை பிடிக்காம யாருக்குமாவது இருக்குமான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியா பாட்டி, கொஞ்ச நாளில் வந்து அவங்களுக்கு என்ன பிடிச்சிடுமா, என்னையும் பிடிச்சிடும் எங்களுடைய அம்மாவையும் பிடிச்சிடுமான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. யார் உடைய அம்மான்னு கேட்கும்போது அப்போ தான் வந்து கிறிஷ் வந்து யோசிக்கிறாங்க, இவங்களுக்கு சொல்லிட போகிறேனேன்ட்டு. இல்லை இல்லை, என்ன பிடிச்சிருக்கும் அதே மாதிரி வந்து இல்லாதம்மா போன அம்மாவையும் பிடிச்சிருமான்ற மாதிரி நினச்சேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியா நினைச்சேன்ற மாதிரி வந்து அவங்கள்ட்ட பாட்டியுமே கேட்குறாங்க. கேட்டுட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் விளையாடிட்டே இருக்கலாம், அவங்க போகும்போது அவங்களோட சேர்ந்து போகலாம், நீ சின்ன பையனன்றபடியாக இந்த வீட்டில் வந்து இருக்கிறது கொஞ்சம் பயந்தான், உனக்கு பயமாக இருக்கும், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, மற்றபடி வந்து இங்கே தனியாக விட்டுட்டு போக அவங்க பயப்படுவாங்க, மற்றபடி எனக்கு எந்த பயமும் இல்லை, நீ இங்கே தனியாக வந்து தங்குறது, ஏன்னு சொன்னால் முத்துவும் சின்ன பையனாக இருக்கும்போது இங்கே தான் வந்து இருந்தான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து கிறிஷ் வந்து முத்துவை பார்த்து கேட்குறாங்க, என்ன முத்தங்கள், நீங்களுமே இந்த பாட்டி வீட்டில் தான் இருந்தீங்களா, ஏன் அப்படி வந்து இருந்தீங்க, உங்களுக்கு தானே அம்மா இருக்கிறாங்களே, அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்கு இங்கே வந்து இருந்தீங்கன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் பெரிய கதையப்பா, அதெல்லாம் சொல்கிறதுக்கு ஒரு நாள் காணாது, அதெல்லாம் வேண்டாம் விடு, நாங்கள் வந்த வேலையை பார்க்கலாம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்படி சொல்லும்போது வந்து அவங்க கிறிஷ் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், ஏன் இவங்க எல்லாருமே பாசமாக இருக்கிறாங்க, விஜயா மட்டும் இந்த மாதிரி இருக்கிறாங்களேன்ற மாதிரியான எண்ணம் வந்து அவங்க ஓடிட்டே இருக்குது. அவங்கள வந்து நல்ல பாசமானவங்களாக மாற்றுறதுக்கு என்ன பண்ணலாம்னுட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் பாட்டிகிட்ட போய் கேட்குறாங்க. பாட்டி பாட்டி எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. என்ன ஹெல்ப் பண்ணணும் உனக்கு சொல்லப்பான்ற மாதிரி வந்து அவங்களோட பாட்டியுமே சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது, இல்லை இப்போ நாங்கள் போகும்போது எங்களுடைய காரில் நீங்களுமே அங்கே வந்துடுறீங்களான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது எனக்கு ரொம்ப வேலை இருக்கப்பா, எதுக்காக வர சொல்கிறாங்கன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. நான் அங்கே வராமல் விட போகிறதில்ல, வருவேன், ஆனால் இன்றைக்கு வர்றதுக்கு எனக்கு நேரம் இல்லையப்பான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது எனக்காக ஒரு தடவை பாட்டி அங்கே வருவீங்களா என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஏன் இவ்வளோ தூரம் அடம் பிடிக்கிறான் இவன், என்னத்துக்காகவா இருக்குமன்ற மாதிரி வந்து முத்துவை கேட்குறாங்க. தெரியல பாட்டி, ஒருவேளை அங்கே நீங்கள் வந்தால் ரொம்ப பாசமாக நீங்கள் இருப்பீங்கன்றதுக்காக கேட்குறான் போல இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை பாட்டி, அதுக்காகவாக இல்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்போ எதுக்கு கேட்குறன்ற மாதிரி வந்து மீனா கேட்குறாங்க. இல்லை அங்கே இருக்கிற பாட்டி என்னில பாசமாக இல்லை இல்லையா, இவங்க ரொம்ப பாசமாக இருக்கிறாங்க, ஒருவேளை இவங்க அவங்களுக்கு சொன்னால் அவங்க கேட்பாங்களோ தெரியாது இல்லையா, அதனால தான் அப்படி கேட்டேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம், பாட்டி சொன்னால் அம்மா கேட்பாங்க தான், இல்லையேண்டு இல்லை, ஆனால் பாட்டி இப்போ வரமாட்டாங்களே என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பாட்டி பாட்டி எனக்காக நீங்கள் வருவீங்களா, அங்கே வந்தால் நீங்கள் வந்து என்ன நல்ல பையன்ன்ற மாதிரி வந்து சொல்லுங்க, அப்படி சொன்னால் அந்த பாட்டிக்கும் என்ன பிடிக்கும் தானேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, விஜயாவுக்கு உன்னை பிடிச்சதோ பிடிக்கலையோ அந்த வீட்டில் நிறைய பேர் இருக்கிறாங்க, நீ அவங்களோட ரொம்ப சந்தோஷமாக இரு, அவங்கள பற்றியெல்லாம் நீ யோசிக்காத, விஜயா உன்னில் பாசமாக இல்லையன்றெல்லாம் நீ யோசிக்காத, ரெண்டோ ஒரு நாளைக்கு நான் அங்கே வருவேன், வரும்போது வந்து நான் இதை பற்றியெல்லாம் சொல்கிறேன் சரியான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு அவங்க வந்து மீனாவை கூப்பிட்றாங்க. பாட்டி வந்து மீனா கூப்பிட்டு மீனா இங்கே வாமான்ற மாதிரி வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், பாவம் அந்த சின்ன பையன் பாசத்துக்குங்கிறான் போல இருக்குது, யாராவது ஒருத்தங்க அவனில் பாசம் இல்லாமல் இருந்தால் கூட ஏன் இவங்க என்னில் பாசம் இல்லாமல் இருக்கிறாங்கன்ற மாதிரி வந்து அதையே யோசிச்சுட்டு இருக்கிறான் போல இருக்குது. முடிஞ்சளவு நீங்கள் எல்லாரும் அவனில் பாசமாக இருக்கணுமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து மீனா சொல்கிறாங்க, இதைத்தான் மாமாவுமே சொன்னாங்க என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம்மா, கொஞ்ச நேரத்திலேயே பாரு இவ்வளவு பேச்செல்லாம் பேசுகிறான், பேசுகிறது முழுக்க விஜயா பெரியா தான் இருக்குது, விஜயா வந்து உங்களை தான் இருக்க விட மாட்டான்னு பார்த்தா அந்த சின்ன பையனையும் இருக்க விட மாட்டா போல இருக்குது. எனக்குமே அந்த வீட்டுக்கு வரணும் போல தான் இருக்குது, எனக்கு வேலை இருக்கிறபடியாக வர முடியாமல் இருக்குது. இன்னும் ஒரு மாதம் கழிச்சுன்னு சொன்னால் நான் அந்த வீட்டுக்கு வருவேன், வந்து கொஞ்ச நாள் அங்கேயே தங்கிட்டு திரும்ப வந்துடுவேன். ஆனால் இன்றைக்கு என்னால் வர முடியாமல் இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து முத்து சொல்கிறாங்க, அதெல்லாம் பற்றி யோசிக்காதீங்க பாட்டி, நாங்கள் அங்கே அவனை நல்ல மாதிரி பார்த்துக்கொள்வோம், இங்கே வந்தால் கொஞ்சம் வந்தவன் மனசு சந்தோஷப்படுவான்னு நினச்சி தான் கூட்டிகிட்டு வந்தேன், நான் சந்தோஷப்படுற மாதிரி தான் இருக்குது, இருந்தாலுமே அவனுக்கு ஒரு கொஞ்சமாக வந்து ஒரு கவலை இருக்குது போல தான் இருக்குது, என்னுடைய அம்மா வந்து தன்னில் பாசம் இல்லை என்ற கவலை அவனுக்கு இருக்கு போல தான் இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எங்கே பாரு முத்து, விஜயா பற்றியெல்லாம் பேசாத, அவள் வந்து பாசமாக இருக்குமென்று சொல்லி இங்கே யாருமே வந்து ஆசைப்படையில, அந்த பையன் மட்டும் ஆசைப்படுறான், என்ன பண்ணுறது? ஆனால் அது இன்றைக்குமே நடக்காத விஷயம்ன்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஒருவேளை நான் அந்த வீட்டுக்கு வந்து விஜயா இங்கே பாரு அந்த சின்ன பையனில் பாசமாக இருக்கணும், அவன் பாசத்துக்குங்கிறான்னு சொன்னால் எனக்கு முன்னால் பாசமாக இருக்கிற மாதிரி நடிப்பாவே ஒழிய நான் போனதுக்கப்புறமா பழையபடி பழைய விஜயாவாக தான் மாறி நிற்பா. அதனால தான் நான் இன்றைக்கு வரலை, எனக்குமே கொஞ்சம் வேலை இருக்குதான், அதுக்காகத்தான் நான் வரலை, மற்றும்படி வந்து வந்திருப்பேன்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த சின்ன பையன் என்ன நினைப்பான், அந்த பாட்டி இருக்கும் மட்டும் இவங்க நல்ல மாதிரி வந்து நடித்தாங்க, இப்போ அவங்க போனதுக்கப்புறமா பழையபடி கோவக்கார பாட்டியாக மாறிட்டாங்களே என்ற மாதிரி வந்து கவலைப்படுவான். அதனால் அவள் இருக்கிற மாதிரியே இருந்து கொள்ளட்டும், எங்களுக்கு அது தேவையில்லை, நாங்கள் அந்த பையனை நல்ல மாதிரி பார்த்துக்கொள்வோம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சொல்லும்போது முத்து என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், எங்களோட பையன் மாதிரி தான் அவனை நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம், எந்த குறையுமே நாங்கள் விட போகிறதில்ல. நாங்கள் வந்து இவங்களுடைய அம்மா பாட்டி எல்லாம் எல்லாரோடையும் இவன் இருக்கும்போது கூட இவனை அடிக்கடி சந்திச்சிருக்கிறோம், கதைச்சிருக்கிறோம், அவங்களோட வீட்டெல்லாம் போயிருக்கிறோம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியா, உங்களுக்கு ஏற்கனவே இவங்களை தெரியுமா? ஆமாம் பாட்டி, எங்களுக்கு தெரியும், எங்களோட வீட்டில் ஏற்கனவே இவன் எங்களோட வீட்டில் கொஞ்ச நாள் வந்து இருந்திருக்கிறான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது வந்து மீனாக்கு வந்து ரோகிணி வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணும்போது மீனாக்கு தெரிஞ்சிட்டது கிருஷ்ண பற்றி கேட்குறதுக்கு தான் கால் பண்ணுறாங்கன்ட்டு.
என்ன ரோகிணி சொல்லுங்கள், என்ன விஷயம்ன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை கிறிஷ் எப்படி இருக்கிறாங்கன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. யார் கூட கிறிஷ் வந்திருக்கிறாங்க? நம்ம கூட தானே வந்திருக்கிறாங்க, வந்தால் நல்ல மாதிரி தான் இருப்பாங்க, ஒரு பயமும் இல்லை, இது ஒன்றும் பயப்பட வேண்டிய இடமும் இல்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை மீனா, சும்மா கால் பண்ணி பார்த்தேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பேசாமல் வையுங்க, எல்லா விஷயமும் தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியுமான்ற மாதிரி வந்து அவங்க வந்து ஃபோனை வைக்க சொல்லிட்டாங்க. அவளை வைக்க சொல்லிட்டு என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், தன்னை பையனை சரியாக பார்க்க வக்கில்ல, மற்றவங்க கூட்டிகிட்டு போகும்போது அவன் எப்படி இருக்கிறான் எப்படி இருக்கிறான் ஏதோ பாசக்கார அம்மா மாதிரி கதைக்க வேண்டியது என்ற மாதிரி வந்து மனசுக்குள்ளே வந்து சொல்லிகிட்டே வந்து வராங்க. வரும்போது முத்து கேட்குறாங்கன்னு சொன்னால், என்ன மீனா ஏதோ முழு முழுத்துட்டே வாரேன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லைங்க ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. யார் கால் பண்ணாங்க? யார் கால் பண்ணினதுனால நீ இந்த இடத்துலேருந்து கொஞ்சம் தள்ளி போய் கதைச்சா இது என்னென்னு கதைச்சிருக்க வேண்டியதானே, யார் அது என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. யார் வேறு யார், ரோகிணி தான் கால் பண்ணாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ரோகிணியா, அவங்க எதுக்கு கால் பண்ணுறாங்க உனக்குன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை நாங்கள் ரொம்ப நேரம் ஆச்சுல்ல வீட்டை விட்டு வந்து, அதுதான் வந்து கால் பண்ணுறாங்க. அங்கே வந்து வீட்டில் வேலை செய்ய ஆட்கள் யாரும் இல்லை இல்லையா, அதுதான் கால் பண்ணுறாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சொல்லும்போது முத்து கேட்குறாங்கன்னு சொன்னால், ஏன் அவங்களே செய்ய வேண்டியதானே, இன்றைக்கு ஒரு நாள் செய்தால் என்ன அவங்க குறைஞ்சு போவாங்களாமா, அவங்களே கொஞ்சம் வேலையை செய்ய வேண்டியதானே, நீ அதுக்கப்புறமா போய் மிச்ச வேலையை நீ பார்ப்பதானேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லைங்க அந்த மாதிரி எல்லாம் எதுக்கு சொல்லுவான், நான் வரும்போதே அத்தைக்கு சொல்லிட்டு தான் வந்தேன், சீக்கிரமாகவே வந்துடுறேன்ற மாதிரி வந்து சொல்லிட்டு தான் வந்தேன், அதனால நீங்கள் கிறிஷை கூப்பிடுங்க, கிறிஷ் விளையாடிட்டு இருக்கிறான் கூப்பிடுங்க, நாங்கள் போகலாம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி மீனா நாங்கள் போயிட்டு வருவோம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு பாட்டி நாங்கள் கிளம்ப போகிறோம் பாட்டி, சரி பாட்டி போயிட்டு வரோம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து பாட்டி என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், அந்த சின்ன பையனுக்கெல்லாம் விளையாட்டு பொருட்கள் எல்லாம் வாங்கி கொடுங்கன்ற மாதிரி வந்து பணம் கொடுக்குறாங்க முத்துக்கு. முத்து என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அதெல்லாம் தேவையில்லை பாட்டி, நானே வேண்டி கொடுப்பேன், நீங்கள் ஒன்றும் தர தேவையில்லைன்னு சொல்லும்போது, இல்லை இந்த பாட்டி வீட்டுக்கு போ வந்துட்டு அவன் எதுவுமே வாங்காமல் போனதாக இருக்கக்கூடாது, சின்ன பையன் இல்லையா, என்னுடைய கையால் அவனுக்கு வந்து ஏதாவது விளையாட்டு பொருள் வாங்கி கொடுக்கணும். இப்போ என்ன பண்ணுறேன்னு சொன்னால், நீ கடைக்கு போய் விளையாட்டு பொருள்லாம் வாங்கிட்டு வா, நான் என்னுடைய கையாலே அவனுக்கு கொடுக்கணுமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி உங்களோட ஆசையை எதுக்கு வந்து நான் வந்து இல்லாமல் பண்ணுவேன், நான் போய் வாங்கிட்டு வரேன்ட்டு முத்து போய் கடையில் நிறைய விளையாட்டு பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்து பாட்டிகிட்ட கொடுக்குறாங்க. பாட்டி வந்து ஆசையாக வந்து கிரிஷுக்கு வந்து கொடுக்குறாங்க. இந்தாப்பா இதை பாட்டி ஞாபகமாக வச்சு விளையாடேன்னு, நான் வரும்போதெல்லாம் நீ இதை பத்திரமா வச்சுக்கிறியாண்டு பார்ப்பேன் சரியான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி பாட்டி நான் பத்திரமா வச்சுருப்பேன்ன்ற மாதிரி வந்து ஒரு கவலையாக வந்து பார்க்குறாங்க. ஏப்பா உன் முகத்தில் சந்தோஷமே இல்லை, ஏன் கவலையாக இருக்கிறேன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. எப்படி பாட்டி எனக்கு வந்து சந்தோஷம் வரும், அவங்க அந்த வீட்டில் இருக்கிற ஒரு சில பேர் வந்து என்னில் பாசமாக இல்லை இல்லையா, நான் இதை கொண்டு போய் விளையாடும் போது கூட அவங்க ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க இல்லையா, அதுதான் உங்களையும் வர சொன்ன நீங்கள் வரமாட்டேன்றீங்களேன்னு சொல்லும்போது யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, நீ தைரியமாக போட்டு வா என்னன்ற மாதிரி வந்து சொல்லி வந்து அனுப்புகிறாங்க. சரி என்று சொல்லி கிருஷ்ணன் வந்து காரில் வந்து ஏறாங்க.
முத்து மீனா வந்து பரிதாபமாக பார்க்குறாங்க. பாவம் இந்த சின்ன பையன் எவ்வளோ பாசமாக நாங்கள் நடந்து கொண்டாலும் யாராவது ஒருத்தங்க வந்து பாசம் இல்லாமல் நடந்தால் அவங்க ஏன் இல்லை பாசம் இல்லாமல் இருக்கிறாங்களோ தெரியலைன்ற மாதிரி வந்து கவலைப்படுற மாதிரியே இருக்கிறான். எப்படி இதை வந்து அவனுக்கு புரிய வைக்கிறேன்னே தெரியல மீனா. என்ன செய்கிறது, வா சரி போயிட்டு வரலாமன்ற மாதிரி வந்து மீனாவையும் கூட்டிகிட்டு வராங்க. பாட்டி போயிட்டு வர வேண்டிட்டு மூன்று பேருமே வந்து வீட்டுக்கு போகிறாங்க. இதுக்கப்புறமா என்ன நடக்க போகுது, இந்த விளையாட்டு பொருட்கள் எல்லாம் கொண்டு கிறிஷ் வந்து வீட்டுக்கு போகும்போது வீட்டில் என்ன நடக்க போகுதுன்றதுக்கு ஐஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay, thank you, bye.